இல்ல மக்கா, அட என்ன மக்கா இங்க வாயம்ல வந்து ஒரு மேட்ரு பேசணும். அட என்னல ஓயாம கூப்பிட்டே கிடக்கா, சொல்ல எனக்கு நேரமாச்சு, வேலைக்கு வர போறா. அட இங்க வாழ ஒரு முக்கியமான ஒரு மேட்டர் ஒண்ணு பேசிட்டு அப்புறமா வேலைக்கு போல. நீ சொல்ல சொல்ல என்ன விஷயம்? அதாவது நம்ம அண்ணா இருக்க தெரியும் மக்கா, எந்த நிலை நம்ம விஜய் அண்ணல. சரி மக்கா, என்ன விஷயம்? அவர் என்ன சொல்லியிருக்காரு இப்போ? உனக்கு ஏதாவது சொல்லிடக்கூடாத, உடனே கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்ல ஆரம்பிச்சு. என்ன விஷயம் சொல்லு மக்கா சீக்கிரம். அதாவது மக்கா, நேத்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்திருக்கா தெரியுமால நம்ம விஜய் அண்ணன். ஆமால, நம்ம பையன் பூரா பேசிக்கிட்டானுவோம். அதான் என்ன விஷயம் முழுசா நான் கேட்க நேரம் இல்ல, வேலையை போயிட்டு வரதுக்கு நேரம் ஆகி போச்சு. அது என்னன்னு தெரியல மக்கா, நீ ஏதாவது முழுமையா சொல்ல நான் கேட்டுக்கிறேன். அதாவது நம்ம விஜய் அண்ணன் இருக்காருல்ல, விஜய் அண்ணன் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நம்ம தமிழ்நாட்டுல முழுக்க இப்போ இதுக்கு நடந்து முடிஞ்ச அந்த என்ன எக்ஸாம் இருக்குல்ல மக்கா, அதாவது அரசு பொது தேர்வுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டா வந்த மூணு, அதாவது மூணு ரேங்க்ல வந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் வர வச்சு, அதாவது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்துல உள்ள எல்லா பிள்ளைகளையும் கூப்பிட்டு அவங்களுக்கு பரிசு பெட்டகமும் பரிசு தொகையும் வந்து அவருடைய தமிழக வெற்றி கழக சார்புல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காரு மக்கா. உனக்கு இது தெரியுமா தெரியாதா? ஆனா ஆமல பயல்க அரசு வருஷம் பேசிட்டாங்க, என் காதுல விழுந்துச்சு, ஆனா சரியா கேட்கல. அதுல என்ன மக்கா விஷயம் இப்ப இருக்கு? ஆனா இதே மாதிரி போன வருஷமும் நம்ம பிள்ளைகளை இதே மாதிரி கூப்பிட்டு அவங்களுக்கு பரிசும் பரிசு பெட்டகமும் கொடுத்தாரு, உனக்கு ஞாபகம் இருக்கால? ஆமா மக்கா, ஞாபகம் இருக்கு. சரி மக்கா, அது போன வருஷம் கொடுத்த மாதிரி தானே இந்த வருஷம் கொடுத்துருக்காரு, இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொல்ற நீ? அதாவது இருக்குல, சொல்றது முதல்ல கேளு மக்கி மக்கி. அதாவது என்னன்னா, நம்ம விஜய் அண்ணன் போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு பிள்ளைகளுக்கு வந்து கொடுக்கும்போது அவர் கட்சி எதுவும் ஆரம்பிக்கல. ஆமாமாக்கா, கட்சி எதுவும் ஆரம்பிக்கல, சும்மாதான் இருந்தாரு. ஆனா இந்த வருஷம் அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர்ல, உனக்கு தெரியுமா? ஆமா மக்கா, மறுக்க முடியாத உண்மை மக்கா. சரி மக்கா, இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு? என்ன ஒரு வேலையானும் இதுல வந்து வேலையை விட்டு உட்கார்ந்து வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கு, என்ன முக்கியமான விஷயம்? அதை மாதிரி சொல்லி தொலையாமல. அதாவது என்ன மக்கா, நம்ம விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிள்ளைகள் முன்னாடி, அதாவது இந்த நம்ம இந்திய நாட்டோட வருங்காலத்தோட அது எதிர்கால தூண்கள் முன்னாடி, அதாவது பிள்ளைகள் முன்னாடி இந்த அரசியலுங்கிறது எப்படி இருக்கணும், வருங்கால நாடு எப்படி இருக்கணும், வருங்காலத்துல வந்து நம்ம எல்லாம் எப்படி வாழணும், நம்மளுடைய வாழ்க்கை முறையை எப்படி வழிவகுக்கணும், அதற்கு இப்படி எல்லாம் நல்லபடியா வாழ்றதுக்கு, எதிர்கால சந்ததிகள் நல்லபடியா வாழ்றதுக்கு என்ன ஒரு அரசியல், என்ன ஒரு முக்கியமான அவசியமான தேவை என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு நல்லா இருந்தாலும் அரசியல்வாதிகள், சில அரசியல்வாதிகள் சரியான முறையில அவங்க ஆட்சி நடத்தல அப்படின்னு சொல்லி பேசியிருக்காருல. என்னல சொல்லுத?
ஆமால, நம்ம விஷயம் என்ன கட்சி ஆரம்பிச்சு முதல் முறையா மாணவர்கள் மத்தியில வருங்கால எதிர்கால தூண்கள் மத்தியில அரசியல் பேசியிருக்காருல. இது எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, உனக்கு தெரியுமா தெரியாதா? எனக்கு தெரியாத மக்கா, எங்க மக்கா காலைல வேலைக்கு போயிட்டு நைட்டு வீட்டுக்கு வரைக்கும் நேரம் தெரியாம எங்க இதெல்லாம் போய் கேட்க நானு? சரி, முழுக்க சொல்றே சொல்ற, முழுசா சொல்லு, நான் கேட்டுக்கேன். அதாவது நம்ம விஷயம் என்ன, நம்ம பிள்ளைகள் மத்தியில எந்த விஷயம் சொன்னாலும் அவங்க மனசுக்குள்ள ஆழமா அந்த கருத்து போய் சேரும் அப்படின்னு நினைக்காரு. எப்படில சொல்ற? அதாவதுல ஒரு பட்டை மரத்துல போய் ஆணி அடி, அது பசக்குன்னு போயிடும்ல. அதே ஒரு பச்சை மரத்துல போய் அடி, அது மெதுவா போனாலும் அவ சீக்கிரமா அதை எடுக்க முடியாதுல்ல. உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆனா ஆமா மக்கா, நான் எங்க அம்மாவோட அப்படிதான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அதே மாதிரிதான்ல சின்ன பிள்ளைகளுக்கு, படிக்கிற பிள்ளைகளுக்கு பச்சை படம் மாதிரி அவங்க மனசுல நம்ம கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நல்ல விஷயமும் அவங்க மனசுல பச்சை மரத்துல அடிச்ச ஆணி மாதிரி போய் பதியும்ல. அவ்வளவு ஈஸியா இங்கிருந்து எடுக்க முடியாது தெரியுமோ? ஓஹோ, அதனாலதான் நம்ம விஷயம் அப்படி பண்ணியிருக்காரா? ஆமா மக்கா, அவர் என்ன நினைக்காருன்னா, இப்போ உன் வீட்டை எடுத்துக்கோ, என் வீட்டை எடுத்துக்கோ, யாராவது வந்து பாத்தீங்கன்னா மாற்று அரசியலை பத்தி யோசிப்பாங்களா? இல்லல, உங்க வீட்லயும் சரி எங்க வீட்லயும் சரி எப்ப பார்த்தாலும் சரி 2 வரலுக்கு 5 வரலுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஆமாமாக்கா, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாவுல்ல. ஆமா, அதனாலதான் விஷயம் என்ன சரியாதான் செஞ்சிருக்காரு. பச்சை மரமானா பச்சை பிள்ளைகள் மத்தியில, அதாவது வருங்கால தூண்கள் மத்தியில, அதாவது இன்னும் 2-3 வருஷம் கழிச்சு அவங்க எல்லாம் ஓட்டு போட போறாங்கல்ல, அதனால அவங்க முந்தாய் மத்தியில வந்து நம்ம விஷயம் என்ன கண்டிப்பா ஒரு அரசியல் மாற்றம் வேணும், பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நம்ம எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க மத்தியில பேசியிருக்காருல. இது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? ஆனா இது சூப்பர் விஷயம் அக்கா. இதை விட ஒரு நல்ல விஷயம் என்ன இருக்கு? இதை வச்சு இதைத்தான் மக்கா உன்ட்ட சொல்ல நினைச்சேன். அது மட்டும் இல்லாம நம்ம விஷயம் என்ன பொறுத்த வரைக்கும் எந்த விஷயம் சொன்னாலும் அது சரியா தமிழ் செய்வார் அவரு, சரியா தமிழ் சொல்லுவார் அவரு. ஏன்னா அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க முன்னாடியே பல நல்ல திட்டங்கள்ல மக்கள் செஞ்சிருக்காரல்ல. ஆமா மக்கா, நானும் பேப்பர்ல படிச்சிருக்கேன், டிவி எல்லாம் பார்த்திருக்கேன் மக்கா. அதனால நான் என்ன சொல்ல வரேன், நல்லா கவனமா கேட்டுக்க. நம்ம விஷயம் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மாணவர் மத்தியில் பேசிய விஷயம் கண்டிப்பா உண்மையா தமிழ இருக்கு. அவர் உண்மையாத்தால பேசுவாரு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்க? ஆமால, எப்பவுமே விஷயம் என்ன உண்மையா தானே பேசுவாரு, எதையுமே மறைக்காம, அதாவது கச்சிதமா வந்து பேசுவார்ல. அதாமல விஜய் என்ன அவர்கிட்ட நமக்கு பிடிச்ச விஷயமே அதாம்ல. என்ன சொல்ற? எனக்கும் அதான் மக்கா, அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் எதா இருந்தாலும் நேர்மையா பட்டு பட்டுன்னு பேசக்கூடிய ஆளு, நல்ல மனுஷன் வேற, மக்களுக்கு நல்லது செய்ய நினைக்காரு வேற. சினிமா வாழ்க்கையை விட்டுட்டு அரசியல் வாழ்க்கை வந்திருக்காருன்னா அவர் நல்லது செய்யணும் தானே மாப்பிள்ள வந்திருக்காரு. ஆமா மக்கா, அப்படிதான் மக்கா நானும் நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம்ல, நம்ம விஷயம் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் பேச்ச அவரே கேட்க மாட்டார் மச்சான். சரியா? இது நான் சொன்ன சரிதானே? ஆமா மக்கா. சரி மக்கா, அது ஒரு விஷயம் இருக்கட்டும். நம்ம அண்ணன், நம்ம தளபதி, நம்ம விஜய் அண்ணன் பிள்ளைகள் முன்னாடி இப்படி அரசியல் சார்ந்து மக்கள் பல விஷயங்கள் பேசியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிற? இல்லை, இதை தெரிஞ்ச நான் சொல்ல மாட்டேனா? அது எதுவா இருந்தாலும் நீயே சொல்லி தொலையாம்ல. அதாவதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, 2026ல அடுத்து வந்து சட்டமன்ற தேர்தல் வருது இல்லையா, அதுலதான் நம்ம அண்ணன் போட்டியிட போறார் இல்லையா அப்படின்னு ஏற்கனவே வந்து அறிக்கை விட்டுருக்காரு இல்லையா. சோ 2026ல வரக்கூடிய அந்த தேர்தலுக்கு நம்ம அண்ணன், நம்ம தங்கம், நம்ம சிங்கம் இப்பவே ரெடி ஆயிட்டாருங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. இதை பத்தி நீ என்ன நினைக்கிற? ஆமா ஆமால, சரிதாம்ல சரிதாம்ல சலம், நீ சொன்னதெல்லாம் சரிதாம்ல, தெரியாம உன் மேல கோவப்பட்டோம்ல, மன்னிச்சுக்க முக்கா. சரில சரில சரில, நீ வேலைக்கு போக நேரம் வச்சுன்னு சொன்னேல, கிளம்பு கிளம்பு, எனக்கு வேலைக்கு நேரம் வச்சு கிளம்புறேன். சரி மக்கா, நாளைக்கு பேசலாமா? பாய் மக்கா.